அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இல்ல, இந்த உபதேசம் வாங்குறவங்க வந்து எப்படி நடந்துக்கணும் அன்னாட வாழ்க்கையில?
ஒழுக்கமாக நடந்துக்கணும். முதல்ல அவங்களுக்கு தேவை ஒழுக்கம். ரெண்டாவது எல்லார் மேலேயும் பரிவு வரணும். ரெண்டாவது எந்த புலால் வகையில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மனித உடலில் நீ எதை சாப்பிட்றியோ அதுதான் ரத்தமாக மாறுது. இப்போ மீன் சாப்பிட்டுக்கினே தொடர்ந்து சில பேர் மீன் சாப்பிடுவாங்க. அப்போ மீன் சாப்பிட்டா மீன் ரத்தம் தான் வரும். சில பேர் கறி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு அந்த ரத்தம் தான் வரும். எதை உணவாக கொள்கிறாங்களோ அதுதான் மனுஷ உடலில் ரத்தமாக மாறுது. அந்த ரத்தமாக மாறும்போது அவனுடைய குணங்கள் மாறுது. சாந்த குணம் போய் மூர்க்க குணம் வரும். கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறது இதெல்லாம் சாப்பிடும்போது அதனுடைய குணங்கள் இருக்கும். ஏன்னா அந்த ரத்தத்தில் இருக்கிற வீரியம் தான் அதில் இருக்கும். அதே நேரத்தில் சாந்தமான உணவு, கீரை, தயிர், இந்த பால், இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும்போது சாந்தமான குணம் வரும். அதே நேரத்தில் நம்ம ஒரு ஆன்மீகத்தில் பயணம் பண்ணும்போது நம்மளால் முடியாத போய் செய்ய வேணாம். எந்த நன்மையும் யாருக்கும் செய்ய வேணாம். உன்னை நீ காப்பாற்றிக்கோ. ஆனால் முடியும் போது உன்னால் முடிஞ்சவங்களுக்கு உதவி செய், அது பெரும் தர்மம். அப்போது அந்த சாப்பாடு இல்லைன்னா உயிர் வாழாதுன்னு நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். இந்த சாப்பாடு இன்றைக்கி கொடுக்குற சாப்பாடு ஒரு மனிதனை 9 நாள் உயிர் வாழ வைக்கும். அப்படிப்பட்ட புண்ணியங்கள் பண்ணும்போது இந்த உலகத்தில் தான் நம்ம பாவத்தையும் பண்ணோம். தனி உலகத்தில் பண்ணல, இங்கே தான் பண்ணியிருக்கோம். அதே புண்ணியத்தை இந்த உலகத்திலே பண்ணும்போது நம்ம சமமான நிலைக்கு வரும். அதனால தான் சொன்னார், இடுக்கண் வரும்போது நகுக அப்படின்னு. எப்போ துன்பம் வந்தால் அப்போ சரி, அது வள்ளுவருக்கு சரியாக இருக்கும், நமக்கு சரியாக இருக்குமா? நமக்கு ஒரு காலில் அடிபட்டுச்சுன்னா நம்ம தாங்குவோமா? ஆனால் வள்ளுவருக்கு தெரியாது அது. அதனால் அவர் நகுகன்ட்டார். அதனால தான் கண்ணதாசன் திருப்பி அந்த கேள்வியை கேட்டான். அவர் வள்ளுவரை திருப்பி அந்த கேள்வி கேட்டான். பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்ட்டான்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது சாமி. சொல்லுங்க.
சாமி, இன்னொரு கேள்வி. பிரம்மச்சாரியம்னா என்ன? பிரம்மச்சாரியம்னா என்ன? அது இங்க உங்களோட வழிமுறையில வந்து பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணுமா?
பிரம்மச்சாரியம் ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு வகை இருக்குது பிரம்மச்சாரியம். கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். ஏன்னா கல்யாணம் பண்ணால் குழந்தை குட்டி ஆகி போச்சுன்னா நம்மளால் காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டோம், அது ஒரு வித பிரம்மச்சாரி. ஒரு வித பிரம்மச்சாரி, உண்மையான பிரம்மச்சாரி என்னன்னா கீழே இருக்கிற விந்துவை மேலே ஏற்றணும், ஏற்ற தெரியணும், அதுக்கு குரு வேணும். அப்படி ஏற்றினா கீழே அந்த உடல் உணர்ச்சி இருக்காது. உணர்ச்சி இல்லாத போது அவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடியும். ஏன்னா இந்த யூரின் பை இருக்குதே, அது ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த ஒய் ஜாயிண்ட்டில் ஒன்றில் வந்து பிளாடர் யூரின் போகும், ஒன்றில் வந்து விந்து சுரக்கும். இந்த விந்து சூடாகும் போது அது வெளியேறிடும். இங்கே பிளாட் ரொம்பும் போது ஒன்றுக்கு வந்துடும். அப்போது அந்த இடத்துல அதை சேர்க்கக்கூடாது, அந்த விந்துவை அங்கே சேர்க்கக்கூடாது. சேர்க்கக்கூடாதுன்னா அதை ஏற்ற தெரியணும். ஏற்றுனாக்கா அது ஒரு தேஜஸ், அது ஒரு புகை மாதிரி ஆயிடும். இந்த மட்டப்பலகை வச்சுருப்பாங்க தெரியுமா, கொத்தனாரெல்லாம் லெவல் பார்க்கறதுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க, அது இவ்வளோண்டு இருக்கும். அது செவுத்து மேலே அப்படி வச்சுட்டாங்கன்னா பள்ளம் இருக்குது மோடு இருக்குதுன்னு தெரியும். அதை வச்சு பார்ப்பாங்க. அதுக்கு வந்து என்னது பாது, பாதரசம். பாதரசம். அந்த பாதரசத்தினுடைய நிலைமை என்னன்னா துளியுண்டு சூடுபட்டதுன்னா காணாமல் போயிடும். இந்த விந்துவும் பாதரசம் தான். இந்த விந்து தான் விதை உலகத்துக்கு. விந்துன்னு ஒன்று இல்லைன்னா உயிரினங்கள்னு ஒன்று இருக்காது, எல்லா ஜீவராசிக்கும். இந்த விந்துவை தூவியவன் தான் அவன். அதனால தான் அவனுக்கு பேர் தந்தைன்னு சொல்கிறோம், பூமியை தாயின்னு சொல்கிறோம். ஏன்னா அவன் அங்கேருந்து போடலைன்னா இங்கேருந்து ஒன்று கூட வராது.
அதான் சாமி, இப்போ நான் இருக்கேன், என் ஃபேமிலியோட நான் கோயில் குளத்துக்கு போயிட்டு இருக்கேன், குடும்பத்தையும் பிடிச்சிருக்கேன்.
ம். ஆமாம்
இப்படி நான் இருந்தது இருக்கிறது கரெக்டா, இல்லை இதுக்கு அடுத்த இடம் ஒன்று இருக்கா?
ஆமாம். கோயில் குளம் போகிறதும் ஞானமும் வேற வேற விஷயம் சாமி.
ம். எல்லா பேரும் அப்படித்தானே சாமி இருக்காங்க.
கோயில் குளம் யாரும் இல்லை, யார் எல்லாரும் போகிறாங்க.
ஆமாம்
பேரம்பேத்தி ஏற்றவங்கலேருந்து எல்லாரும் கோயில் குளம் போயிருந்தாங்கிறாங்க.
ஆமாம்.
அது இல்லை, கோயில் குளம் போகிறது ஞானம்ன்றது முதல் தவறு. ஞானம்ன்றது இறைவனை போய் பிடிக்கத்தானே தானே பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டுன்னு கூட்டுன்னு தெரியுது இல்லை.
ம்
ஐயா சொல்லுவார், ஏம்பா நீ எப்போ போனாலும் எங்கே போனாலும் பொண்டாட்டியோட தான் போகிற, பொண்டாட்டியோட தான் வர, எப்போதான் அதை விட்டுட்டு இறைவனோட போய் இறைவனோட வர போற கேட்டிருக்காரு.
ம் ம் ம்.
அப்போ யார் கூட போகணும், யார் கூட வரணும்?
ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் யாருக்கும் எதுவும் தெரியல.
ம். ம்.
அப்போ மூத்தோர்கள் நாம தான் ஒரு குடும்பத்தில் போது இதுதான்ப்பா சாமி, இப்படி தான் கும்பிடணும், இதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நாம் வேணும்.
ம்.
ஆனால் நாம் யார் கூட போய் யார் கூட வரணும்னா இறைவனோட சிந்தனையிலே போய் இறைவனோட சிந்தனை கூட தான் வரணும்.
ம்.
சரிங்களா? அப்போது கோயில் குளம் பொண்டாட்டி கூட்டும் போகிறது ஞானம் இல்லை.
ம்.
இறைவனை உள்ளே வச்சுக்கின்னு அவங்க கூடவே சதா குடும்பம் பண்ணுறது தான் ஞானம்.
இப்போ பக்திக்கு அடுத்தது ஆன்மீகத்துக்கு வரோம்.
பக்திக்கு அடுத்தது யோகம், யோகத்துக்கு அடுத்தது தான் ஞானம்.
யோகம் அதுக்கு வந்தால் தான்.
பக்தின்றது ஒரு வரைமுறை இல்லை.
ஆமாம்.
நான் எதை வேணா கும்பிடுவேன், எங்கே வேணா கும்பிடுவேன், நான் எங்கே கும்பிட்டாலும் இறைவன் வருவான்றது பக்தி.
ம்.
யோகம்ன்றது முதல்ல அந்த பக்தியை நெறிப்படுத்துறது. பக்தின்றது இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோமா, கடா கூட வெட்டுறோம்.
ஆமாம்.
அப்போ அங்கே ஒரு எல்லையே இல்லைல்ல.
ஆமாம்.
என் மனம் எதெல்லாம் நினைக்குதோ அதையெல்லாம் செய்ய சொல்லும் பக்தி.
ம்.
அப்போ அந்த பக்தியை முதல்ல நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தணும் எப்படி பண்ணோம்? இப்படி தான்டா பக்தி, இதுதான் பக்தி, சாமின்னா இப்படி தான் இருக்கணும், அந்த சாமியை கூட நீ இப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு வரைமுறைக்குள்ளே வர்றது தான் யோகம்.
ம்.
அது ஒரு வழிமுறை. வழிமுறையே இல்லாதது பக்தி. பக்திக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது.
ம்.
சிவனையும் கும்பிடலாம், குலதெய்வம் கும்பிடலாம், ஒரு நாள் சைவமாக இருக்கலாம், இன்னொரு நாள் அசைவமாக இருக்கலாம், அதுக்கு ஒரு முடிவே இல்லாது. ஆனால் யோகம்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒழுக்கம், இப்படி தான் நான் சாமி கும்பிட போகிறேன், இதுதான் வழி, இந்த வழியோட முடிவை அடையிற வரைக்கும் இந்த வழியை விட்டு விலகவே மாட்டேன்றது யோகம். யோகம்னா என்னதான்? பறஞ்சு விரிஞ்சு போன மனசை ஒன்று சேர்க்கறது யோகம். பறந்து போனால் எதை ஒன்றா செய்வேன், எப்படி ஒன்றா செய்வேன்றது போய் இப்படி தான் செய்வேன்னு விரிஞ்சு போன மனசை ஒன்று சேர்த்து ஒரு புள்ளியில் நிறுத்துறது யோகம். அந்த யோகத்தோட முடிவாக அடையிறது தான் ஞானம். யோகம் எல்லாரும் பண்ணலாம், ஞானம் எல்லாருக்கும் அடைய முடியுமானா ஞானம் எல்லாராலையும் அடைய முடியாது. ஏன்னா யோகமே சரியாக பண்ண முடியாது. இந்த உலகம் ஒரு குரு காலடியில் உக்காந்தால் கூட அந்த குருவோட பெருமையை அறியாம தான் உக்காந்துருப்பாங்க.
ம்.
நடராஜர் கூத்தாடுவார், நடராஜர் தெய்வம். கூத்தாடக்கூடிய நடராஜர் காலில் போட்டு மிதிச்சுட்டு இருப்பார். யார் மிதிச்சுட்டு இருப்பாரு? ஒருத்தனை போட்டு ஒரு அரக்கனை போட்டு மிதிச்சுன்னு இருப்பார்.
ஆமாம். அரக்கணை போட்டு மிதிச்சிட்டு.
அந்த மிதிக்கக்கூடிய ஏன் அவனை மிதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது? அவன் காலடியில் தான் இருக்கிறானே, அவனுக்கு ஏன் மெரிச்சுனுங்கிற இறைவனை பற்றி தெரிஞ்சுதா?
ம். ம்.
தெரியுமா?
சரி.
தெரிஞ்சிருந்தா அவனை இறைவன் போட்டு காலடியில் மிதிப்பானா?
மிதிக்க மாட்டேன்.
மிதிக்க மாட்டானே. அப்போ அறியாமைன்றது இறைவனை போலவே காலடியில் உட்காந்து இருக்குது.
ம். ம்.
யாரு? நம்மளோட நிழல் மாதிரி.
இல்லை மாதிரி.
நம்மளோட நிழல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான். நான் ஆஜானுபாகம் நெஞ்சு நிமித்தின்னு போகும்போது என் பின்னாடி வர அந்த நிழல் கூட நெஞ்சு நிமித்திக்கினே வரும். ஒரு அடி வாங்கி உதம் வாங்கி கூனி குறுகி போகும்போது நான் வளைஞ்சி போகிற மாதிரி சோர்ந்து போகிற மாதிரி என்னோட நிழலும் குனிஞ்சு நிற்கும்.
ம்.
அதுவும் நிமிர்ந்து நிற்குமானா? நிமிர்ந்து நிற்காது.
நிற்காது.
அப்போ என்னோட எல்லாத்தையும் அந்த பாவனை நிழல் மாறுற மாதிரி குரு காலடியில் உக்காந்தா கூட என்னோட அறியாமை என்னை அதை விட்டு விலக முடியாது போகுது.
அப்போ எங்கே இருந்தாலும் மனுஷன் மனுஷனாக தான் இருப்பான், ஞானத்தை அடையவே முடியாது. ஏன்னா யோகமும் செய்ய முடியாது. யோகத்தோட அந்த உண்மையான விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். யோகம்ன்றது மனசை காத்தாடி மாதிரி பறக்க விடுறது இல்லை, கட்டுக்கோப்பாக நிறுத்துறது. கட்டுக்கோப்பாக நிறுத்தினா என்ன ஆகும்? குருவை தவிர இன்னொரு தெய்வம் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு உறுதியாக பிடிக்கும். அவன் மட்டும்தான் யோகம் பண்ணக்கூடிய சக்தி உள்ளவன். யார் அந்த மாதிரி செய்கிறான் சொல்கிறாங்களோ, யார் அந்த பாதையில நிற்கிறாங்களோ அவங்க தான் யோகத்துல நிற்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இவர் குரு, நாளைக்கு இன்னொருத்தர் குரு, அவர் போனால் நாளைக்கு இன்னொரு ஒருத்தர் வரப்போறாரு. எல்லாத்துக்கும் மாற்று இருக்கு சாமி, குருவுக்கு மாற்று கிடையாது.
ம்.
குருன்னு பேர் வைக்கிறதுனால குரு ஆயிடுவாங்கன்னா குருன்னு கிடையாது. அதான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், குரு வருவதும் இல்லை போவதும் இல்லை. அவங்களுடைய வார்த்தைகள் மட்டும்தான் நமக்குள்ள இந்த அறியாமை இருளை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. அந்த வார்த்தைக்கு மட்டும்தான் ஒரு நெருப்பு மாதிரி சுடக்கூடிய சக்தி உண்டு. எவ்வளோ பேர் யாரோ புத்திமதி சொன்னாங்களே, கேட்காத மனசு சாவக்கூடியவங்களை யாரும் எத்தனை பேர் காப்பாத்துனாங்க? சாமி நான் உங்க பேச்செல்லாம் காப்பாத்தினேன்னு எத்தனை பேர் சொன்னாங்க? நான் இன்னைக்கு உயிராகிறதுக்கு காரணமே உங்க பேச்சு தானே எவ்வளோ பேர் சொல்லிக்கிறாங்க?
நிறைய பேர் சொல்லுவாங்க இங்க.
சொல்லலையே. ஆனா நம்மளோட குருநாதரோட பேச்சு கேட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதான் சாமி.
அப்போ ஒரு குருநாதரோட சொல்லு எப்படி இருக்கணும்னா, மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கூட நீ வாழ பிறந்தவன்டா, நீ எதுக்காக வாழணும், அந்த வழியை உனக்கு காட்டுறேன். வாழ்க்கைன்னா என்ன, நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை. அடி விழாத வரைக்கும் ஆடுறது வாழ்க்கை இல்லைப்பா, அடி விழுந்தாலும் நீ நிற்கிற பாரு, அதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு ஒரு வாழ்க்கையை காட்டி தைரியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி எந்த சொல்லுக்கு உண்டோ அந்த சொல்ல சொல்லக்கூடியவர் மட்டும்தான் குரு. வாயில பேசக்கூடியெல்லாம் குரு இல்லை, சபையில வந்து பேசுறவங்களாம் குரு இல்லை. அந்த நெருப்பு என்னை வந்து பத்திக்கணும், அந்த சொல்லு எனக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். புரூஸ்லி படம் போய் பார்க்குறோம், புரூஸ்லி ஒரு ஃபைட்ரு, அவருக்கு எல்லா கலையும் தெரியும், அவர் வந்து வெறப்பா இருக்கிறது தப்பு இல்லை.
ம் ம்.
ஆனால் படம் பார்த்துனே இருந்தோம்னு வச்சுங்க, வெளியே வரும்போது நமக்கே ஒரு முறுக்கேறும், ஒரு தொத்திக்குதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அந்த போல குருவானவர் தனக்குள்ள இருக்கிற அந்த அக்னி ஜுவாலைய இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கணும், அவங்க தான் குரு. அந்த மாதிரி இருந்ததுனால தான் ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்கு. நிறைய பேர் பார்க்கவே இல்லை ஐயாவை. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஐயாவோட சொல்லை கேட்டுதான் அவங்களோட வாழ்க்கை நடத்துறாங்க.
இல்லை, எனக்கே ஒரு மாற்றம் இருக்குய்யா.
மாற்றம் இருக்குல்ல
எனக்கு நான் வந்த வேலை வேற, இப்போ நான் இருக்கிற நிலை வேற.
வேற. இதுக்கு காரணம் யாரு?
குரு தான் ஐயா தான்.
ஐயா தான். முதல்ல அந்த சொல்லு தான். அந்த சொல்லு உள்ளே போய் குத்தி அம்பு மாதிரி குத்துனதுனால தான் இந்த சொல்லுக்கு வீரியம் இருக்கு, இந்த சொல்லுல உண்மை இருக்குது, இவர் யாரு அப்படின்னு தேட ஆரம்பிச்சோட விளைவு தான் அவரோட காலடியில இன்னைக்கு நாம் எல்லாரும் கட்டுப்பட்டு நிற்கிறோம். அப்போ அந்த சக்தி உள்ளவங்க தான் குரு, மற்றவங்க எல்லாம் யாரும் குரு கிடையாது. அப்போ அந்த சக்தி எங்கேருந்து வந்தது? சூரியன் வந்து காயுது, நிலவுக்கு சுயமாக ஒளி கொடுக்கக்கூடிய சக்தி இல்லை. அப்போ அது என்ன பண்ணுது, சூரியன்கிட்டேருந்து வாங்கி அந்த பிரகாசத்தை நைட்டில் வந்து பளிச்சுன்னு வெளியே காட்டுது. அதுக்கு இயற்கையாக பிரகாசிக்கக்கூடிய சக்தி இல்லை. அதுக்கு நிலவுக்கு சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்குது.
ம்.
அப்போது சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்கி நிலவு பிரகாசிக்குதுப்பா. அப்போ இந்த சூரியனுக்கு எங்கேருந்து சக்தி வந்தது? வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குது.
பொருள் இருக்கு.
இல்லைன்னா அதுக்கு அந்த பிரகாசம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளே இல்லைன்னா அது எங்கேருந்து பிரகாசிக்கும்?
ம்.
அப்போது சூரியனாவும் சந்திரனாவும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை இயக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா அக்னின்ற அந்த பொருளுக்கு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ அந்த அக்னியாக இருக்கக்கூடியது யாருன்னா சாட்சா நம்மளோட குரு தெய்வம் தான். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே இருந்து அவர் காயறதுனால தான் நம்மளோட சொல்லுலையும் நம்ம செயல்லையும் சதா அவரை பற்றியே சிந்திக்கிறோம், நமக்கு உள்ளே இருக்கிறதுனால தான்.
ம்.
சரிங்களா? அதை போல் அப்போது இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் ஞானத்தை நோக்கி போகணும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். இங்கேயே கோயில் குளம் சுற்றி சுற்றி வரதெல்லாம் ஆன்மீகம் இல்லை. சரிங்களா? பக்தியிலையும் இறைவனை கொண்டாடணும், ஆனால் குருவையும் கொண்டாடுறோம். நாமெல்லாம் குரு பூஜை பண்ணோம். எதுக்காக பண்ணோம்? தெய்வம் யாருன்னு தெரியாம கோயில் குளம் சுத்தணும். நமக்கெல்லாம் தெய்வம் நீதான், எனக்குள்ள இருக்கிற தெய்வம் உண்மைனா உனக்குள்ள இருக்கிற தெய்வம் உண்மை. அப்போ என்ன தெய்வம் நீ கும்பிடாத, நீயே உனக்கு தெய்வம்னு சொன்னவர் யாருன்னா நம்ம குருநாதர்.
ஆ.
அப்படிப்பட்ட தெய்வத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு நாள் வேணும். அந்த நாளை இப்படிதான் கொண்டாடணும்னு ஒரு வரைமுறைப்படுத்தி கொண்டாடுறது தான் குரு பூஜை.
குரு பூஜை.
இன்னைக்கு நாம குரு பூஜை கொண்டாடினதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நிறைய பேர் குரு பூஜைலாம் இப்படிலாம் கொண்டாடலாம்னு சொல்லி இன்னைக்கு நிறைய குருமார்களுக்கு குரு பூஜைகள் சிறப்பாகவே நடைபெறுது. அந்த வகையில நாம எல்லாரும் ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் அது.
எடுத்து
ஒரு குருநாதரை நாம கொண்டாடும் போது பல பேர் அதை பார்த்து நம்ம குருநாதரையும் இப்படிதான் கொண்டாடணும்னு இன்னைக்கு நிறைய பேர் ஆசிரமத்துல சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு சொன்னா பூஜை பண்ணுவாங்க, சாப்பாடு பண்ணுவாங்க, குரு பூஜை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
கடவுளுக்கு எப்படி எல்லைகள் இல்லையோ குருநாதருக்கும் எல்லைகள் இல்லை. சீடனோட மனசு எவ்வளோ பறந்துபட்டு போகுதோ அதுக்கான வழியையும் அதை கொண்டாடக்கூடிய விஷயங்களையும் குருநாதரே கொடுப்பாரு. நமக்கு என்ன தெரியுமா குரு பூஜை எப்படி பண்ணணும்னு? முன்ன பின்ன பண்ணோமா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை ஐயா சொல்லிட்டு போனாரா? எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் செய்ய வச்சது யாரு? குருநாதர்.
குருநாதர் ஐயா தான்.
அப்போ குருவை கொண்டாடனா அதை கொண்டாடக்கூடிய வழியை, அந்த பாதையை, எல்லா செயல்முறை எல்லாத்தையும் அவரே வகுத்து கொடுப்பார். ஆனால் நம்பிக்கை வேணும். நம்மனா தான் தாய், நம்மனா தான் தந்தை. அம்மா சொல்ற, அம்மா வந்து நம்பிக்கையாக சொல்கிறாங்க, டேய் அவ தாண்டா உன் அப்பா அப்படின்னு அம்மா நம்பிக்கையாக சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே நம்புகிறேன்.
ம்.
அதை போல் குருநாதர் இதுதான் தெய்வம், உனக்குள்ள தெய்வம்னு அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம சொன்னதுன்னு நம்புகிறோம் இல்லையா?
ஆமாம்.
அதை போல் தாயை நம்புறா போல் எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறோம், வருமான பக்தி வச்சுக்கிறோமோ அதை போல் குருவையும் அந்த தாய்க்கு ஈடாக வச்சிருக்கணும். ஒரு தாய் ஒரு தந்தை ஒரே குரு தான். குருவும் மாற முடியாது, தாயும் மாற முடியாது, தந்தையும் மாற முடியாது. மாறினா நம்மளோட நிலை மாறிடும். அப்போது ஒரு தாய் ஒரு தந்தை ஒரே குரு ஒரே தெய்வம் மட்டும்தான். இது புரிஞ்சால் ஆன்மீகம் சிறப்பாக இருக்கும் சாமி. சரிங்களா?